S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு செவலை ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து வீடியோ முழுசாக பாருங்கள் அப்படின்றோம். மாட்டோ டீட்டெயில் அனைத்துமே சொல்லிக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செவலை ஜெர்சி மாடுங்க. சுத்தமான ஜெர்சி டைப் செவலை மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஐந்து முதல் ஏழு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்புலாம் பார்க்கும்போது நல்ல அருமையான மடி அமைப்பு, அளவான உயரத்தில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஆறு பல்லில் இருக்குது. ஸோ சரியான முறையில் சினை பிடித்து நல்ல மாடாகவே இந்த மாடு வந்து தற்போதைய சூழலில் விற்பனைக்கு வந்துருங்க. நாலு மா நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நல்ல அருமையான ஸ்பேஸில் நாலுமே பூ காம்புகளோட விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்பவும் சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. முக்கியமாக கிளைமேட் நல்லா தாங்கிறதுக்கு நல்ல ஜெர்சி மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு மாடுகளுமே உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. ஸோ எங்கே கேட்டாலும் மாட்டை ஏற்றி விட்டுலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு பொறுப்பாக சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் மாட்டை நேரில் வந்து பார்த்து நாலு காம்பு அடித்து பார்த்து அவங்க சொன்ன ஆறு பல்லு இருக்கா, சுழி சுத்தமாக இருக்கா, நல்ல குணமான மாடா அப்படின்றதையும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணியே நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல முகலட்சணமான அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு ஜெர்சி டைப் மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த ஐந்து முதல் ஏழு நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு செம்பூத்து செவலை மாடுங்க. அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு சினை மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் சுத்தமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாட்டை விட இது தூக்கலான மாடு, கொஞ்சம் பெருமாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க.
இந்த மாட்டோட கறவையை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் நீங்கள் அப்படியே விசிபிளாக பார்க்கலாம். மொதல் மாட்டோட இது இது வந்து பெருமாடு, தூக்கலான மாடு, உடலமைப்புலேயும் நல்ல குவாலிட்டி இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஒரு பதினேழு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும்ன்றாங்க. ஒரு வாரம் டைம் இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது இந்த மாட்டை பொறுத்தளவில். இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். ரெண்டு மாட்டுக்கும் கறவைக்கு காலணிக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லாவே எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மடி இன்னும் நல்லாவே எடுக்கும். நாலு காம்புக்கான இந்த மாட்டுக்கும் ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. நாலு பேர் பூ காம்புகளாகவே மாட்டின் உரிமையாளர்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து காம்படிச்சு பார்த்து கூட நீங்கள் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம்னா, இரண்டாவது இந்த செம்புத்து செவலை மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பதினான்கு லிட்டர் கறவை திறன், ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் ரெண்டு ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே நல்லா கிளைமேட் தாங்கும், நல்ல குணமான மாடாகவும் அமைஞ்சிருக்கும். பத்து ரூபா பால் நெட்டி விற்கிறதுக்கு நல்ல ஃபேட்டஸ் என்னவும் கிடைக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஃபர்தராக உங்களுக்கு வீடியோ வேணுனாலும் இல்லை வீடியோ காலில் காட்டலாம். என்ன உங்களுக்கு தேவைப்படுதோ அதை வந்து நம்ம வந்து வீடியோ கால் மூலிமா பார்த்துக்கலாம். பெஸ்ட் ஆப்ஷன் நம்ம நேரில் வந்து பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணிட்டு தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அப்படியே நமக்கும் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாம். ரெண்டுமே அருமையான மாடுகள். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.